மக்களே, welcome to another video in P F. பிஎஃப்ல இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன எக்ஸ்பிளைன் பண்ண போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிஎஃப்னா ப்ரொவிடென்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ரொம்ப சிம்பிளான விஷயம் நான் சொல்றேன். பிஎஃப் நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா பிஎஃப்க்கு மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு எம்ப்ளாயிட்டேருந்து பிடிப்பாங்க. மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு கம்பெனி சைட்லேருந்து எம்ப்ளாய்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு அமௌண்ட்டும் சேர்ந்து பிஎஃப்ல உங்களோட அக்கௌண்ட்டுக்கு போகும். உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு U A N, U A universal account number அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்கும். இப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்து என் சைட்லேருந்து பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றத சேலரி ஸ்லிப்ல காட்டிடுவாங்க. எவ்வளோ அமௌண்ட் வந்து கம்பெனி சைட்லேருந்து போடுறாங்க அப்படின்னு சொல்றத வந்து அவ்வளோ சீக்கிரத்துல நீங்க பார்க்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனே இருக்காது. இப்போ இந்த கம்பெனி சைட்லேருந்து போடுற அமௌண்ட்டு உங்கள்கிட்ட இருந்து பிடிக்கிற அமௌண்ட்டு ரெண்டுமே நீங்க பார்க்கணும்னா ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து பிஎஃப் பாஸ்புக்ல போயிட்டு தான் நீங்க பார்க்க முடியும். அப்படி பிஎஃப் பாஸ்புக்கை நீங்க எங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க போனீங்கன்னா வெறும் உங்கள்கிட்ட சிஸ்டம் இருந்தால் மட்டும்தான் இபிஎஃப்ஓ மூலியமா லாகின் பண்ணி உங்களோட பிஎஃப் பாஸ்புக்கை நீங்க பார்க்க முடியும். எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டு நம்ம எம்ப்ளாயிட்ட இருந்து எவ்வளோ அமௌண்ட், அதாவது நம்ம சைட்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்க, கம்பெனி சைட்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றத நீங்க அந்த ஒரே ஆப்ஷன் மூலியமா சிஸ்டம் இருந்தா மட்டும்தான் பார்க்க முடியும். இப்ப கொஞ்சம் அப்டேட்டடா கொண்டு வந்துட்டாங்க. என்ன மேட்டர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்க கையில மொபைலு நெட்வொர்க் இன்டர்நெட் இருந்தாவே நீங்க அசால்ட்டா ஒரு அஞ்சே நிமிஷத்துல உங்களோட பிஎஃப் பாஸ்புக்கை நீங்க அப்படியே டவுன்லோட் பண்ணி வியூ பண்ணிடலாம். ரொம்ப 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 சிம்பிளா ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அதை எப்படி பிஎஃப் பாஸ்புக்கை நம்ம மொபைல் மூலியமா பார்க்கறதுன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ரொம்ப நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது தெரியவே தெரியாது. இப்போ நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதோ உங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட கூகுள் பிளே ஸ்டோர் போயிட்டுங்க. கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு இது மாதிரி இந்த கை வச்ச மாதிரி ஒன்று இருக்கு பார்த்தீங்கன்னா, ஹேண்டு மாதிரி, அது மாதிரி ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். இல்லைன்னா கூகுள் பிளே ஸ்டோர்ல போயிட்டு உமங் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. யூஎம்ஏஎன்ஜி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க, உமங் அப்படின்னு சொல்லி. இது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ண ஒரு ஆப். இதுல என்ன டீட்டெயில்ஸ் வேணாலும் நீங்க பார்த்துக்கலாம். எக்கச்சக்கமான பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் சிலிண்டர் புக் பண்ணோன்னா சிலிண்டர் புக் பண்ணுற டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கலாம். சிலிண்டர் இதுலேயே புக் பண்ணலாம். இது மாதிரி எக்கச்சக்கமான சென்ட்ரல் கவர்மெண்ட் லான்ச் பண்ணுற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இபிஎஃப்ஓ நீங்கள் ஒன்ஸ் உமங் அப்படின்னு சொல்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இபிஎஃப்ஓ அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இபிஎஃப்ஓ அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணி உள்ளே போங்க. வேற எங்கேயும் போயிடாதீங்க. இஎஸ்ஐலாம் நம்ம தனியாக பார்க்கலாம். இபிஎஃப்ஓ மட்டும் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. இபிஎஃப்ஓ கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் இது ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு மட்டும் நான் சொல்கிறேன், ஓகேவா? உங்களோட யூஏஎன் நம்பர், அதாவது யூஏஎன் யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ஒரு நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். சப்போஸ் யூஏஎன் நம்பர் வந்து உங்களுக்கு தெரியணும்னா கொஞ்சம் இந்த ஆப்புக்குள்ள நீங்கள் லாகின் பண்ணுறது கஷ்டம். சரி, இந்த யூஏஎன் நம்பர் எனக்கு தெரியவே அப்படி தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நீங்கள் சூப்பராக கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களோட சேலரி ஸ்லிப்பில் ரைட் சைட் கார்னரில் கொடுத்துருப்பாங்க யூஏஎன் நம்பர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. உங்கள் சேலரி ஸ்லிப்பை எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும். சரி, அப்படி அங்கே வந்து யூஏஎன் நம்பர்னு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்கள் கம்பெனியில் உள்ள ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டோ இல்லை யார் வந்து இந்த பேரோல் ரன் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு யூஏஎன் நம்பரை எடுத்து கொடுத்துருவாங்க. அப்படியும் உங்களுக்கு யூஏஎன் நம்பர் வந்து என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நீங்கள் இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. பிஎஃப்ல நோ your UAN number அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. அது நான் ஒரு தனி வீடியோவா போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு யூஏஎன் நம்பர் தெரியலன்னா அங்கே போயிட்டு நீங்கள் யூஏஎன் நம்பரை பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த யூஏஎன் நம்பர் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் உங்கள் யூஏஎன் நம்பரை என்டர் பண்ணிட்டு கீழே வந்து கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே இருக்கு பார்த்தீங்களா, கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெட் ஓடிபி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா உங்க யூஏஎன் நம்பர்ல நீங்க எந்த மொபைல் நம்பரை ரெஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போய் சேர்ந்துரும். ஸோ அந்த ஓடிபி நம்பரு உங்களோட மொபைலை நீங்க செக் பண்ணீங்கன்னா வந்திருக்கும். அந்த ஓடிபி நம்பரை நீங்க என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்ற ஆப்ஷன் கொடுக்கணும். அதோட இந்த ஸ்டெப்பு உங்களுக்கு ரொம்ப ஈஸியா முடிஞ்சிருச்சா? அடுத்த ஸ்டெப்ல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுல நீங்க லாகின் பண்ணி உள்ள போயிட்டீங்கன்னா இது மாதிரி நாலு ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும். Employee centric service, general service, employer centric service, pensioner service அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. இதுல எம்ப்ளாயி சென்ட்ரிக் சர்வீஸ்னா நம்மளோட பெனிஃபிட்ஸ்க்காக கொண்டு வந்தது. நீங்க ஒரு எம்ப்ளாயா லாகின் பண்ணி உள்ள பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஜென்ரிக் சர்வீஸ்னா இபிஎஃப்ஓல என்னென்ன அப்டேட்லாம் இருக்கு, என்னெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்ற இன்ஃபர்மேஷன் அங்கே இருக்கும். எம்ப்ளாயர் சென்ட்ரிக் சர்வீஸ்னா நீங்க ஒரு எம்ப்ளாயர், அதாவது நீங்க வந்து ஒரு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த கம்பெனி ரன் பண்றதுக்கு மட்டும் அந்த கம்பெனில ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கு எவ்வளவு கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கீங்க, எம்ப்ளாயி யாராச்சும் திடீர்னு ஒரு டவுட் கேட்டாங்கன்னா அப்போ வந்து ஒரு கம்பெனியா இருக்க மட்டும் நீங்க எம்ப்ளாயர் சென்ட்ரிக் சர்வீஸ் அப்படின்னு சொல்ற ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். பென்ஷனர் சர்வீஸ்னா நீங்க பென்ஷன் அமௌண்ட் வாங்கிட்டே இருக்கீங்க, கம்பெனிலேருந்து ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் பென்ஷன் அமௌண்ட் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த டைம்ல இந்த பென்ஷனர் சர்வீஸை நீங்கள் ரொம்ப சிம்பிளாக யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம லாகின் பண்ணி பார்க்க போகிறது வந்து எம்ப்ளாயி சென்ட்ரிக் சர்வீஸ். ஓகேவா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஒரு ஒரு ஸ்டெப்பாக ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எம்ப்ளாயி சென்ட்ரிக் சர்வீஸை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. எம்ப்ளாயி சென்ட்ரிக் சர்வீஸை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா இது மாதிரி நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு காட்டுங்க. Request for advance, COVID nineteen, form ten C, view passbook, raise a claim, track a claim, U A N activation சொல்லி எக்கச்சக்கமான கான்செப்ட் உங்களுக்கு காட்டும், ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும். அதில் நம்ம பண்ண போகிறது ரொம்ப சிம்பிளான விஷயம், வியூ பாஸ்புக் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போக போகிறோம். ஸோ நான் கிளிக் பண்ணுற மாதிரி நீங்களும் பேரலாக இந்த வேலையை பார்த்துட்டுக்கலாம். வியூ பாஸ்புக்கை கிளிக் பண்ணுங்க. இந்த வியூ பாஸ்புக்கை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு பாருங்க உங்க இபிஎஃப்ஓட பாஸ்புக். ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாஸ்புக்காக நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ரைட் சைடில் கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் UMANG ஆப்பில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ UMANG ஆப்பில் பார்த்தீங்கன்னா பாஸ்புக் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லி அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களா, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நம்பர், மெம்பர் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ, எம்ப்ளாயர் ஷேர் எவ்வளோ அப்படின்னு சொல்கிறத ரொம்ப சிம்பிளாக நீங்கள் பார்த்துலாம். எம்ப்ளாயி ஷேர்னா நான் திருப்பி உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். எம்ப்ளாயி ஷேர்னா ஒரு எம்ப்ளாயா உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் வந்து போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். எம்ப்ளாயர் ஷேர்னா கம்பெனி சைட்லேருந்து எவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். பென்ஷன் கான்ட்ரிபியூஷன்னா பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் சொல்கிறதும் உங்களோட ஒன் ஆஃப் the contribution தான். அது வந்து கொஞ்சம் இன்டெப்த்தான ஃபார்முலா, அது மாதிரி நிறைய விஷயம் வரும். அதுக்கு நான் செப்பரேட் வீடியோ போடுறேன். இப்போ இந்த ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே ஈஸியாக தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி நம்புகிறேன். Employee share, employer share, pension contribution அப்படின்னு சொல்லி எவ்வளோ அமௌண்ட் போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வித்ட்ரால்ஸ்னு இருக்கும். சப்போஸ் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க, ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு எனக்கு வந்து அட்வான்ஸ்ன்னு சொல்லி நாங்கள் எடுத்திருக்கீங்கன்னா அது வந்து வித்ட்ராவல் ஆப்ஷன்ல காட்டும். இதுவே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களோட பிஎஃப் பாஸ்புக். இது வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். டவுன்லோட் பிஎஃப் பாஸ்புக் கொடுத்துட்டீங்கன்னா பிஎஃப் பாஸ்புக்கை டவுன்லோட் பண்ணிட்டு எம்ப்ளாயி ஷேர்ல எவ்வளோ இருக்கு, எம்ப்ளாயர் ஷேர்ல எவ்வளோ இருக்கு, பென்ஷன் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிஎஃப் பாஸ்புக்காவே நீங்க பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நிறைய பேருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இதை பத்தின நாலேஜ் எதுவுமே இருக்காது. ஸோ இது மாதிரியான நாலேஜ்லாம் வந்து யாரும் அவ்வளோ சீக்கிரத்துல ஷேரும் பண்ண மாட்டாங்க. நான் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக நான் ஷேர் பண்றேன். அது மட்டும் இல்லாத இந்த பிஎஃப் பாஸ்புக்கை பார்த்துக்கிறது வந்து எல்லாரோட ஒரு பேசிக்கான ரைட்ஸ். இதை வந்து நிறைய பேர் வந்து விட்டுருவாங்க, பார்க்காதே விட்டுட்டு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் வரைக்கும் கான்ட்ரிபியூஷன் போனதுக்கு அப்புறம் கடைசி டைம்ல ஐயோ எனக்கு இது இல்லையேங்க, ஐயோ அது இல்லையேங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. பட் இது மாதிரி பிஃபோராகவே நம்ம டவுன்லோட் பண்ணி பிஃபோராகவே டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி தான் இந்த வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் பிஎஃப் பாஸ்புக் பார்க்கறதுக்காக ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருக்கு, ஏதாவது கிளாரிஃபிகேஷன் இருக்குன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. நான் மேக்ஸிமம் அட்ரஸ் பண்ண சால்வ் பண்றேன். இது மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோவுக்கு இது ஒரு தம்ஸ் அப் சிம்பிள் மட்டும் போட்டுருங்க, இல்ல ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. எனக்கு இது மாதிரி வீடியோஸ் நிறைய போடணும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேஷனா இருக்கும். Thanks for வாட்சிங் this video and it's bye from Manikandan. Bye bye, take care.